அந்த புத்தகங்கள் கூட இருக்கும், வாங்கி படிங்க. அவர் தான் முதல் முறையாக தமிழ் தேசிய விடுதலைக்கான திட்டத்தை முன் வச்சவர் எஸ் என் நாகராஜ் தான் தமிழ்நாட்டிலே, வேறு யாரும் கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து டிமாண்டுங்க வேறு இருந்தது. அது வேறு ஆதித்தனாரோ இல்லை பெரியாரோ இவங்க வச்சது வேறு, முழக்கங்கள் வச்சாங்க. ஆனால் திட்ட தெளிவாக ஒரு இதுக்கான முழக்கம், அதாவது திட்டம், முழுமையான ஒரு திட்டம் வந்து முன் வச்சது வந்து S N Nagarajan. Tamil Nadu communist கட்சினே கட்டுறார். தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சினை கட்டி அது அதை தமிழ் தமிழ் தேசிய விடுதலைக்கான திட்டத்தை ஃபஸ்ட்டு வைக்கிறது அவர் தான். அதுக்கப்புறம் வந்து நிறையா அந்த எம்எல் குழுக்கள் உடையுது, இது பண்ணுது, அப்போ போராட்டங்கள்லாம் நடக்குது. அப்போ இங்கே ஆட்சி கலையுது, இதுக்கு எதிராக துண்டறிக்கைகள் போடுறாங்க. அப்போ எம்எல் பார்ட்டிலே, தமிழ்நாடு எம்எல் பார்ட்டிலே கூட ஒரு அறிக்கை வந்து தேசிய இன சிக்கல் குறித்து அருமையான ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அது எந்த அளவுக்கு அப்போது வெளியாச்சுன்னு தெரியல அன்னைக்கு இருக்கிற ஊடகங்களில். அந்த சமயத்துக்கு வந்து ஆந்திராவில் வந்து மாணவர் சங்கம் வந்து வெளிப்படையான செயல்படும். ஏன்னா நக்சலைட்டுகள் முதல்ல அடித்தொழிப்பு இருந்து வெகுஜன அமைப்புகளே கிடையாது அவங்களுக்கு. இந்த அரசியல் வச்சுருந்தா கூட வெகுஜன அமைப்பு கிடையாது அவங்களுக்கு. ஆந்திராவில் ஆனால் ஆரம்பிச்சுறாங்க. ஆந்திராவில் எழுபத்தி நாலே மாணவர் சங்கம்லாம் ஆரம்பிச்சுறாங்க. அப்போது அவங்க தாய்மொழி கல்வி ஒரே மொழி கொள்கை அந்த முழக்கத்தை வச்சு அவங்க அங்கே செயல்படுறாங்க. ஆந்திராவில் வந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அங்கங்கே வந்து நிறைய, அதாவது இந்தியாவில் நடக்கக்கூடிய அனைத்து தேசிய இன போராட்டங்களையும் ஆதரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த கம்யூனிஸ்ட் கட்சிலாம் ஆதரிக்கலை. அதே போல் எல்லா இது போராட்டங்களையும் ஆதரிக்கிற அமைப்புகள் எதுவும் வந்து இந்தியாவிலலாம் கிடையவே கிடையாது. அப்போ எம்எல் அமைப்புகள் தான் ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து காஷ்மீர் போராட்டமாக இருக்கட்டும், இங்கே பழங்குடி தேசங்களுக்கான நடக்கக்கூடிய வடகிழக்கு மாகாணத்தை நடக்கக்கூடிய பழங்குடி தேசங்களுக்கான போராட்டமாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு இதுக்கு வந்து எம்எல் பார்ட்டி நக்சலைட்டுங்க தான் வராங்க. நக்சலைட்டுகள் வேறு விஷயங்கள் கூட வராங்க. சாதிய ரீதியான பிரச்சனைகள் வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறாங்க. அப்போ இது போல் முக்கியமான விஷயங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் மாறுது. அப்போ அதில் தேசிய இன விஷயங்கள் வந்து முக்கியமாக இந்தியா என்பது தேசிய இனங்களை சிறைக்கூடம் அப்படின்றது வந்து திட்டவட்டமாக அவங்க முடிவெடுக்கிறாங்க, நிலைப்பாடை முன்வைக்கிறாங்க. அதுலேருந்து தான் நிறையா பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள், அமைப்புகள், குட்டி முதலாளித்த அமைப்புகள் எல்லாம் அந்த கருத்துக்களை அறகுறையாக எடுத்துக்கிட்டு செயல்படுறாங்க இன்றைக்கி வரைக்கும். இன்றைக்கி வரைக்கும் அதனுடைய விஷயங்களை தான் அறகுறையாக எடுத்துக்கிட்டு எல்லாருமே செயல்படுறாங்க. பின்னாடி வந்து அதனுடைய இவங்க ஆய்வுங்கள்லாம் நிறைய கட்டுரைகள்லாம் கொண்டு வராங்க. சுனித்குமார் கோஷ்லாம் அதை தெளிவாக வந்து கொண்டு வரார். அதுவும் வந்து அவர் சிறப்பாக சொல்கிறார். நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை மத பிரிவினையாக பார்ப்பது என்பது தவறான விஷயம்.
இதை தெளிவாக அம்பலப்படுத்தியது சுனித்குமார் கோஷ் என்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் லெனினுடைய மத்திய குழு உறுப்பினராகவும் விடுதலை என்ற பத்திரிகையுடைய ஆசிரியராக வந்த சுனித்குமார் கோஷ் என்ற ஆய்வாளர். அவர் நக்சலைட், சிறையில் இருந்தவர். ஏன் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, உண்மையிலே என்ன நடந்தது கொஞ்சம் பழைய ஆளுங்களுக்கு இல்லை படித்தவங்களுக்கு தெரியும். அப்போ நடந்ததில் ராஜாஜி இடைக்கால கவர்னர் ஜெனரலாக இருக்கும்போது அவர் ஒரு இந்தியா பாகிஸ்தானுக்கான திட்டத்தை வைக்கிறார். அந்த திட்டம் மத அடிப்படையில், அதாவது அவங்களுக்கு ஒரு நாடகம் தரணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன திட்டம் வைக்கிறாருன்னா, இந்தியாவில் அன்றைக்கு மிக வீரியமிக்கமாக போராடி கொண்டிருந்த இரண்டு தேசிய இனங்களான பஞ்சாப் தேசிய இனம், வங்காள தேசிய இனம், இது ரெண்டத்தையும் பிளவுபடுத்தி நாடுகளை உருவாக்கிறதுக்கான திட்டத்தை ராஜாஜி முன்வைக்கிறார். அது மேலோட்டமாக மதத்துக்கான முஸ்லீம்களுக்கான தனி நாடுக்கான விஷயமாக அது தோற்றமளித்தாலும் உண்மையில் அதில் உள்ளடக்கம் வீரியமாக இருக்கக்கூடிய தேசிய இனங்களாக இருந்த பஞ்சாப் தேசிய இனத்தையும் வங்காள தேசிய இனத்தையும் பிளந்து அந்த பாகிஸ்தான் என்ற ஒன்று உருவாக்கப்படுது. அதனுடைய விளைவு தான் பின்னாடி வந்து பங்களாதேஷ் உருவானது. அந்த பங்களாதேஷ் கூட பாதி பங்க வங்காளிகள் தான் அது. மீதி வங்காளிங்க மேற்கு வங்காளத்தில் இருக்காங்க, இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிறாங்க, இன்றைக்கி அவங்க பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. அதே போல் தான் பஞ்சாப். இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு பஞ்சாப் இருக்குது, அங்கே ஒரு பஞ்சாப் இருக்குது, பாகிஸ்தானில் ஒரு பஞ்சாப் இருக்குது. இதை திட்டமிட்டு உடச்சி அதை வந்து அவங்க வந்து கொண்டு வந்து ராஜாஜியினுடைய திட்டம் இது முன் வச்சது ராஜாஜி. அதன் அடிப்படையில் தான் அது பிரிக்கப்படும். இதை சுனித்குமார் கோஷ் தெளிவாக பல ஆதாரங்களோடு அதை வந்து கொண்டு வந்தார். அது இல்லாமல் தேசிய இனங்கள் சிக்கலை பற்றி ஒரு ஆய்வு இதை கூட வந்து அவர் வந்து வெளியிட்டார். அப்போ இங்கேயும் வந்து அது போல் தொடர்ச்சியான நிறைய ஆய்வுகள், க புத்தகங்கள், கருத்துக்கள் எல்லாம் வந்து வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எழுபத்தி ஏழுக்கு பிறகு ஒரு வெகுஜனத்தன்மையில் செயல்பட எமர்ஜென்சி முடிஞ்சு வரும்போது எம்எல் குழுக்களில் கூட நிறைய மாற்றங்கள் வருது. வெளிப்படையான செயல்பாடுகள், மக்கள் திரள் அமைப்புகளை கட்டுறது, இதெல்லாம் வரும்போது பரவலான விஷயங்கள் எல்லா இடங்களையும் வர ஆரம்பித்தது. அப்போ தேசிய இன சிக்கல், பெண்கள் குறித்த விஷயங்கள், அப்புறம் சாதியை குறித்த விஷயங்கள்லாம் எழுபத்தேழுலேருந்து எல்லாமே வர ஆரம்பிச்சிடுது. அப்போ அதில் வந்து தேசிய இன சிக்கலும் வந்து முக்கியமான இதுவாக வந்து அப்போ அதனால் அதை ஒட்டி எண்பத்தொன்னில் சென்னையில் அகில இந்திய மாணவ புரட்சிகர கூட்டமைப்பினுடைய சர்வ மக்கள் யுத்த கட்சியினுடைய அது வெகுஜன அமைப்பு கூட்டமைப்பு, அது மாணவர்களுடைய கூட்டமைப்பு, அதனுடைய சார்பாக எண்பத்தொன்னில் ஒரு தேசிய இன சிக்கல் குறித்த கருத்தரங்கு நடக்குது. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து பேப்பருங்க வந்து வச்சாங்க, அறிக்கைகள் வந்து வச்சாங்க.
பெங்களூர் குணா வச்சார், ஆனைமுத்து வச்சார், இன்னும் நிறைய தமிழ்நாட்டை சேர்ந்த அறிஞர்களாம் தேசிய இன சிக்கலில் இருக்கிற அறிஞர்களாம் வச்சாங்க. அதில் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற பேரில் மக்கள் யுத்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அன்னைக்கு இருந்த, அதுக்கப்புறம் அவர் அரசாகி சிறைக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் எண்பத்தி நாலில் தான் வராரு, கொண்டப்பள்ளி சீதாராமையா. அவர் கிருஷ்ணமூர்த்தி என்ற பேரில் ஒரு இதை வந்து வைக்கிறாங்க அறிக்கையை. அதில் வந்து தேசிய அவர்களை முன் வைக்கிறாங்க. அதில் குடியரசு கூட்டரசுன்றது தான் வந்து திட்டமாக வைக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக தமிழ்நாட்டை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது பெரியாரின் கனவான சுதந்திர தமிழ்நாடு என்ற முழக்கத்தின் அடிப்படையில் தமிழக பாட்டாளி வர்க்கம் உழவர் புரட்சியை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்றத அவங்க முன்வைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இதே காலகட்டத்தில் தான் வந்து சிஆர்சி வேணு தலைமையிலான இது, வேணு வந்து முக்கியமான தலைவராக இருந்தவர் அவர். அவர் என்ன முன்வைக்கிறார்னா ஒரு முக்கியமான விஷயத்தை முன்வைக்கிறார். அவர் ஏகாதிபத்திய முரண்பாடு தான் முதன்மைன்னு சொன்னால் கூட அது நவகாலனின்றதை வைக்கிறார். இன்றைக்கும் நவகாலனி நிறைய பேர் பிடிச்சின்னு தொங்குறாங்களே, அதை வச்சு இது அவர் தான் வேணு தான் முன் வச்சது. அதில் அவர் என்ன சொல்கிறாரு வராருன்னா, எண்பதில் எழுபத்தேழில் வைக்கிறாரு. இதை எண்பதுகளில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரார். அது என்ன மாற்றம் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்தியாவில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டக கட்சிகளாக தான் கட்டணும், இங்கே தேசிய விடுதலை தான் முதன்மையான விஷயம், ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தேசிய விடுதலை போராட்டத்தை தான் முதன்மை போராட்டமாக எடுக்கணும். அதனுடைய அடிப்படையில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒவ்வொன்றும் தனித்தனி தேசிய கட்சிகளாக கட்டணும் அப்படின்னு அவர் முன்வைக்கிறார். அது முன்வைக்கும்போது தான் அதுலேருந்து பிரிஞ்சு தான் இவங்க வந்து வராங்க. இன்றைக்கி ரெஸ்டார்ட் இன்னும் இருக்கிறாங்க. அன்றைக்கி ரெட் ஃப்ளாக் ரெட் ஃப்ளாக்னு ராமச்சந்திரன் இதில் பழைய நிலைப்பாட்டுகளை தொடரணும்னு அவங்க வந்துடுறாங்க. பிரியுது அதில் தான். அப்போ அவர் வந்து பின்னாடி கட்சி உண்மையிலே அமைக்கிறார். Kerala communist party M L, Maharashtra communist party M L அப்படின்னு ஒவ்வொரு ம இதுலேயும் வந்து இருக்கிறத அந்த தேசங்களில் அவர் வந்து அமைக்கிறார். அது வந்து ஒரு ஒரு முக்கிய முன்னேற்றமாக நம்ம பார்க்குறோம். ஒரு பாசிட்டிவ், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சமூகத்தில் முன்னோக்கிய தன்மை அப்படின்னு பார்க்குறோம். ஒரு அமைப்பு தன்மையில் அது.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, புலவர் வந்து ஈழப் போராட்டங்கள் அதெல்லாம் நடக்கிறத ஒட்டி தமிழ்நாட்டில் வந்து ஒரு அப்போ வந்து ஒரு தமிழ் தேசிய உணர்வு வந்து பயங்கரம் உச்சத்தில் இருந்து இருக்குது அந்த கட்டத்தில். அப்போ நிறைய பேர் அதை வந்து இது பண்ணுறாங்க. அப்போ புலவர் வந்து சிறைக்குள்ளேயே வந்து தேசிய விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாரு. தமிழரசன் கூடயும் அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. எண்பத்தொன்னில் வந்து வராரு, எண்பது இதில். அதுக்கப்புறம் தமிழரசனும் அவங்க வராங்க. அவங்க வந்து எண்பத்தி ரெண்டில் கட்சியில் வந்து அதை வந்து அடிப்படை முரண்பாடாக்கணுன்ற கருத்தாக்கத்தை அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. முன்வைக்கும்போது இவங்க வந்து அதை விவாதத்துக்கு கூட ஏஎம்கே தலைமை வந்து அதை விவாதத்துக்கு கூட ஏற்றுக்க தயாராக இல்லை. அப்போ விவாதத்துக்கு கூட ஏற்றுக்க தயார் இல்லைன்னும் போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இறங்கி கீழே இறங்கி இவங்களும் ஒரு ஒரு முறையான ஒரு போராட்டத்தை, அரசியல் போராட்டத்தை கட்சிக்குள்ளே நடத்தாமல் இவங்களும் கீழே இறங்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அது அமைப்பு சிக்கலாக வந்து சீர்குலைவு பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு அமைப்பு சிக்கலாக அது வந்து முன்னுக்கு வருது. முன்னுக்கு வந்தோடனே அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவங்க இது வந்து இவங்களும் வந்து அதுக்கான இது கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்டத்தட்ட எண்பத்தி நாலில் வெளியேறாங்க. எண்பத்தி நாலு ஆர்வயில் பேரில், ஆர்வயில் தான் மக்கள் யுத்த கட்சியினுடைய வெகுஜன அமைப்பு, அதனுடைய பேரில் அவங்க வந்து மாநாடு நடத்துகிறாங்க. பெண்ணாடத்தில் மாநாடு நடத்தி அதிகார அந்த தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக தமிழரசை கலந்துக்கல, ஆனால் எல்லா தமிழ் தேசிய சக்திகளையும் இணைச்சி, பெருஞ்சித்தன ஆணையத்தெல்லாம் இணைச்சி புலவர் தலைமையில் இங்கே ஜாயிண்ட் ஆஃபீஸில், அயனாவரம் ஜாயிண்ட் ஆஃபீஸில் பொதுக்கூட்டம் போடுறாங்க எண்பத்தி நாலு. அது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு பிளவாக வந்து மாறுது. இதுதான் வந்து இது. அப்புறம் அவர் மூணு வருஷங்கள் எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் தமிழ் தேசிய இது இதுக்கான சில கோரிக்கைகளை வச்சு நடவடிக்கைகளில் அவர் வந்து ஈடுபடுறார். இது வந்து ஒரு இது. அப்போ அதே காலகட்டத்தில் இங்கே வந்து மாணவர் சங்கத்தை கட்ட ஆரம்பித்த பிறகு எண்பதுகளுடைய தொடக்கத்திலேயே இங்கே தாய்மொழி கல்விக்கான முழக்கத்தை வைக்கிறோம். முற்போக்கு மாணவர் சங்கம் சார்பாக சூரத்துக்கெல்லாம் எழுதணும். அது அந்த முழக்கமே அதான், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி, தாய்மொழி கல்விக்காக போராடுவோன்றது தான் நாங்கள் சூரத்தில் எழுதின முழக்கம். இதை இன்றைக்கி சீமா எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க அந்த முழக்கம் யார் வச்சது, எப்போ வந்ததுன்னு கூட தெரியாது. சீமான் போன்ற அறவைக்காடுகள் அந்த முழக்கத்தை அப்படியே வந்து அதை அவங்க முழக்கம் மாதிரி வச்சிட்ருக்கிறாங்க. சீமானுடைய திட்டங்களே வந்து முன் வச்சவங்க அவங்கக்கிட்ட இருந்தவங்க தான், அவங்களே அறவைக்காடுங்க. நக்சலைட்டுக்குள்ள திட்டத்தை அரைகுறையாக காப்பி வச்சு அதை வச்சுருக்கிறாங்க. அதை இவர் புரிஞ்சுக்கிட்டு கால்வைக்காடாக பேசுறதுன்றது தான் சீமானுடைய இது. அதை இன்னும் விரிவாக பேசுவோம், நம்ம அர அதனுடைய அரசியல் தன்மையிலே பேசுவோம்.
அப்போ அந்த கருத்துக்கள்லாம் வந்து அதிகமாக வந்து தாய்மொழி கல்வி இதெல்லாம் வந்து நிறையா போகுது. அப்புறம் அதுவும் இல்லாமல் புதிய கல்விகளை எடுத்து தாய்மொழி கல்விக்காக கூட்டமைப்புலாம் நடத்தி எல்லாரும் சாலையாறு, அப்போ எல்லாம் தமிழ் தேசிய அமைப்புகள், அர்ணமுறுவல், பச்சையப்பன், எல்லா தமிழ்களும் சேர்த்து நான் அன்னைக்கு வந்து நம்ம மிகப்பெரிய இயக்கங்களை வந்து எடுத்தோம். அப்புறம் ஈழ விஷயம், ஈழத்துக்காக வந்து தொடர்ந்து முதல்ல தமிழீழம் மே தீர்வுன்று முன்ன வச்சது வந்து மக்கள் யுத்த கட்சி தான் இந்தியாவிலே. தமிழீழம் அப்படின்ற தீர்வு, அதான் தீர்வுன்னு முதல்ல வச்சது மக்கள் யுத்த கட்சி தான். அப்போ அந்த அப்போல்லாம் வந்து அவங்க மற்ற அமைப்புகள்லாம் இங்கே என்ன பண்ணாங்க சொன்னால், இந்திய இவங்களை ப இது பண்ணி இருந்தாங்க. இந்திய இராணுவம் போகணும், இந்திரா காந்தி வந்து விடுதலை வாங்கி கொடுத்துருவாங்கன்ற இதுலேருந்து இவங்க தனியிட தீர்வு அதை பற்றிலாம் இவங்க வந்து முழக்கங்கள்லாம் வைக்கலை. முதல்ல வச்சது எம்எல்ஏ அமைப்பு, அதிலே வந்து நாம் தான் ஃபஸ்ட்டு வைக்கிறோம், அதுக்கப்புறம் தமிழரசை வைக்கிறார். இதுதான் த தமிழரசை பிரிஞ்சு போய் அவர் வைக்கிறார். இதுதான் வந்து அப்போ வந்து இருந்த விஷயம். மற்ற எம்எல்ஏ அமைப்புகள், சில எம்எல்ஏ அமைப்புகள்லாம் அதை வந்து அப்படி வைக்கலை, தனி ஈழன்றதை வந்து வைக்கலை. அப்போ அது போல் நம்ம நிறையா அந்த சமயத்துக்கு வந்து ஈழ விஷயத்துங்களுக்காக நிறையா பண்ணியிருக்கோம். தமிழீழ போராட்டத்தில் நிறையா விஷயங்கள் வந்தோம். அப்புறம் ஈழ விடுதலைக்கு உண்மையான ஆதரவு தமிழக விடுதலை நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அதன் அடிப்படையில் மாநாடு நானும் புலவரும் உட்காந்து தீர்மானித்து, புலவர் கலைப்புறம் உட்காந்து தீர்மானித்து அந்த பெரியார் திடலில் ஈழ விடுதலைக்கு உண்மையான ஆதரவு என்ற தலைப்பில் போட்டு ஈழ விடுதலைக்கு உண்மையான ஆதரவு தமிழக விடுதலை அப்படின்ற மாநாடு நடத்துகிறோம். அது முடிஞ்சு ஆர்வ தோழர்கள்லாம் கைது செய்யப்படுறாங்க. அப்போ தொடர்ந்து நிறையா பிரச்சனைகள் வந்து இருக்குது. அது ஒரு தனி போராட்ட வரலாறுகள் என்பது தனியாக நம்ம இன்னொரு முறை பார்க்கலாம். ஈழம் சார்ந்தும் தமிழ் சார்ந்தும் எவ்வளவு போராட்டங்கள் எடுத்துருக்கிறோம். அதனுடைய மேலே வந்து இன்றைக்கி உக்காந்துட்டு போராட்டங்களே இல்லாமல் இந்த அரசை யாருமே எதிர்க்கிறது இல்லை. அரசு அரசு சார்பாகவும் எதிர்க்கிறது இல்லை. இந்த இது தமிழ் தேசத்தை எடுத்து தான் சொல்கிறவங்களும் ஒன்றும் காட்டுறதில்லை. ஆனால் நாங்கள் வீரியமிக்க போராட்டங்கள் வீரியமிக்க போராட்டங்களுக்கும் பல முறை சிறைக்கு போனோம், இன்றைக்கும் சிறைக்கு போயிட்டுருக்குறோம். அதுதான் வந்து உண்மையான, அது ஒரு தனி வரலாறு. அது வந்து நம்ம தனியாக நாம் வந்து பார்ப்போம். இதுதான் அப்போ வந்து நடக்குது. அப்போ நாங்களும் வந்து எண்பத்தேழில் அந்த ஏஎம்கே தலைமையில் எண்பத்தொன்னில் கொண்டப்பள்ளி வச்சது அவங்க நடைமுறைக்கு கொண்டு போகல. ஆனால் கட்டுரைகள் வருது, ஆனால் நடைமுறைக்கு சுதந்திர தமிழ்நாடு முழக்கத்தை கொண்டு போகல. ஆனால் நாங்கள் எண்பத்தேழு மேலே சுதந்திர தமிழ்நாட்டுக்கு போராடுவோம், சுதந்திர தேசங்களை கூட்டரசை படைப்போன்ற முழக்கத்தை அப்போ வச்சு அதிலேருந்து நாம் வந்து அந்த முழக்கங்களை தீவிரமாக நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு முக்கியமான மாற்றம். அதுக்கப்புறம் வந்து நிறைய அமைப்புகள் பின்னாடி தொண்ணூறுகளுக்கு அப்புறம் நிறைய குட்டி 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 தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழ் தேசிய சொல்லி வந்துருக்குறாங்க.
அப்போ இதில் மீளாய்வாக நம்ம என்ன பார்க்கணும், இன்றைக்கி வந்து இதனுடைய இன்றைக்கி தமிழ் தேசம் பேசிகிட்டு இருக்கிற சீமான் போன்றவங்களை இதை வந்து நம்ம எப்படி பார்க்குறது, இன்றைக்கி சரியான தீர்வு என்ன அப்படின்றத கூட நம்ம இன்றைக்கி இவங்க வச்சுருக்கிற மாநில சுயாட்சிக்கான வந்து அந்த தீர்மானம் இதுக்கு என்ன, இதெல்லாம் வந்து நாம் வந்து ஒரு தொகுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. முதல்ல மீளாய்வுக்குள்ளே போக வேண்டியிருக்கு. இதில் என்ன விஷயம்னா, அன்றைக்கு தொடக்க காலகட்டத்தில் மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தப்போ இவங்க முதலாளிகள் முதல்லயே வளர்ந்த வணிக மூலதனம், அவங்க உலகம் முழுக்க போயிருக்கக்கூடிய ஒரு பலமான வணிக வணிக மூலதனம் இங்கே இருந்ததுனால இங்கே இந்த முதலாளிகள் வந்து மு வரும்போதே பெரிய முதலாளிகளாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்த தேசியத்தன்மையிலான வளர்ந்த முதலாளித்துவம் வந்து அழிக்கப்படுறது பிரிட்டிஷ்னால். அதனால் வந்து இங்கே வந்து தொடக்க கட்டத்தில் வந்து அது அவ்வளோ தேசிய சிக்கல்ன்றது அவ்வளோ வீரியமாக வரல. அப்போ அன்றைக்கி வந்து ஆரியத்தை எடுத்த திராவிடன்ற இது வருது. ஆனால் திராவிடத்துக்குள்ளே தமிழ் தேசியன்ற கருத்தாக்கம் தான் வருது. ஏன்னா தமிழகத்தில் உருவான தமிழ் தேசியத்துக்கு திராவிடம் என்ற அன்னைக்கு வச்சது, அன்னைக்கு ஆரியத்தை ஏற்று வச்ச, ஏன்னா அன்றைக்கு வந்து தேசிய உருவாக்கம் இல்லாத காலகட்டத்தில் அது கருவாக இருந்தது. அதுலேருந்து தான் இந்த கரு வளர்ச்சி அடைஞ்சது. அது வளர்ச்சி அடையும் போது பெரியார் கரெக்டாக தான் அதை முடிவெடுக்கிறார். ஐம்பத்தாறுக்கு அப்புறம் சுதந்திர தமிழ்நாடுன்ற முழக்கத்தை வைக்கிறார், அதுதான் கரெக்டு. ஆனால் இன்றைக்கு திமுக என்ற போன்ற அமைப்புகள், அதே திக அமைப்புகள் இன்றைக்கும் திராவிடம் அப்படின்றத பிடிச்சிக்கிட்டு தொங்குறதுன்றது தவறான விஷயம். அந்த திராவிடம் என்பது ஆரியத்துக்கான ஒரு கருத்தாக்கம் இல்லை, இந்த பகுதி சார்ந்ததில் அவங்க வந்து கலாச்சார ரீதியாக படையெடுத்தாங்க அப்படின்ட்டு பேசுறது வந்து வேறு. அது கூட முடிஞ்சு போச்சு. அன்றைக்கி வந்து மேடம் ஃப்ளாவ்ஸ்கி, மேக்ஸ் முல்லர் இவங்கெல்லாம் அன்றைக்கி வந்து ஆரியத்தை வந்து ஆரிய மேன்மையை வந்து அவங்க உயர்த்தி பிடிக்கும்போது அதுக்கு எதிராக திராவிடத்தை முன்வைக்க வேண்டிய தேவை கூட அன்றைக்கி இருந்தது. பூலே அதனால தான் வச்சார். முதல்ல அயோத்திதாச பண்டிதர் அதான் எடுக்கிறார் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி தேவைப்பட்டது அது. அன்றைக்கி வந்து அப்படி எதுவும் கிடையாது. அப்புறம் அது வந்து சரியான பங்கு ஆற்றுகிறது, முற்போக்கு பாத்திரத்தை ஆற்றுகிறது. திராவிடம் என்பது தொடக்கத்தில் ஆரியத்தை எதிர்த்து முற்போக்கு பாத்திரத்தை அது வந்து ஆற்றியது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்ப்பு இது காலகட்டத்தில் அது முற்போக்கை பாத்திரத்தை ஆற்றுறது. அதனுடைய கருவிலிருந்து தான் தமிழ் தேசியம் என்பது உருவாச்சு. தமிழ் தேசியம்னு உருவான பிறகு அந்த திராவிடம் என்ற இது வந்து இன்றைக்கு தேவை கிடையாது. அப்போ இன்றைக்கு வந்து ஆரியம் திராவிடம்ன்ற விஷயம் கிடையாது, தமிழ் தேசியம் நவீன பார்ப்பனியம் அப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி வந்து எதிர் எதிராக நிறுத்த வேண்டிய விஷயங்கள். அப்போ இன்றைக்கு வந்து நம்மளுடைய இது என்ன ஆகும் இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால், தமிழ் தேசம் என்பது கூட நாம் ஒரு நிலத்தை வந்து சொந்தமாக கொண்டு இருக்கிறோம், ஒரு மொழியை வந்து கொண்ட மொழி கூட இன்னும் வட்டார இவங்க தான் வந்து ஆதிக்கம் பண்ணிகிட்ருக்குது. இன்னும் ஒரு பொது மொழியாக வந்து இது உருவாக்கத்தில் ஒரு வளர்ச்சி அடைந்த மொழியாக மாறிக்கொண்டு வருது.
அப்போ இது ரெண்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இன்னும் நமக்கான ஒத்த மன இயல்பு பண்பாடு. ஏன்னா நமக்கு சமூகம் வந்து ஒரு சாதிய நிலவுடைமை சமூகமாக இருந்ததுனால நம்முடைய பண்பாடு என்பது சாதிய பண்பாடாகவும் வட்டார பண்பாடாகவும் இன்னும் இருக்குது. நம்ம சிந்தனை ரீதியாக முழுக்காக தான் இருக்கிறோம், சிந்தனை ரீதியாக அப்படி தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்தியன்ற ஒரு உருவாக்கம், பிரிட்டிஷை ஏற்று உருவான அந்த ஒரு இந்திய தேசம், இந்திய இந்தியன் அப்படின்ற சிந்தனை வந்து ஆழமாக மக்களிடையில் பதியப்பட்டிருக்கு.